இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் கொழுவு கொழுவு. 890வது கொழுவு கொழுவு. உயரத்தில் உள்ள ஆணியை அடித்து அந்த படங்களை கொழுவு என்று கூறுவார்கள். நாங்கள் அதுபோல கொழுவி விடுவோம் அதனை. பூ மரங்களை படர்ந்த கொடிகளை எல்லாம் மேலே கயிறை கட்டி அதில் கொழுவி விடுவோம். உடுப்புகள் உலர்வதற்காக வெயிலில் கொடிகளில் கொழுவி விடுவோம். அந்த கிளிப்பை அதில் கொழுவி விடு, அந்த பூவை அதில் கொழுவி விடு என்று எல்லாம் கூறிய ஞாபகங்கள் நினைவில் வருகிறது. கொழுவு கொழுவு. தேவையில்லாத வற்றையெல்லாம், அதாவது பாவிக்கும் பொருட்கள், ஆயுதங்கள் இவற்றை ஆணி அடித்து அழகாக கொழுவி வைப்பார்கள். அதாவது பின் கராஜ் என்று சொல்லுவது, அதாவது ஒரு ஒதுக்குப்புறமாக இருக்கும் ஒரு அறை. அந்த அறையில் தேவையில்லாதவற்றை, ஆடைகளை, ஆபரணங்களை எல்லாவற்றையும் கொழுவி அழகாக வைத்தால் அழகாக இருக்கும். கொழுவு கொழுவு. கொழுவி கொழுவி வயிற்றுக்க கொழுவி போச்சென்று சொல்லுவார்கள். ஐயோ, ஓடி ஓடி விளையாடி வயிற்றுக்க கொழுவி விட்டது என்று கூறுவார்கள். அதே போல் கால் கொழுவி போட்டது என்று சொல்லுவார்கள். கொழுவு கொழுவு. மேலே அதனை பூட்டி கொழுவி போட்டு வா அந்த இதை என்று சொல்லுவார்கள். நன்றி, வணக்கம்.